வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஆன்மீக ஜோதி சேனல் சார்பில் உங்களை அன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி. ஆன்மீக ஜோதியுடைய ராசி பலன் பகுதியில் புத்தாண்டு பலன்களை பார்ப்போம். அந்த வகையில் புத்தாண்டு பலன்களில் இப்போ வரக்கூடியது துலா ராசி. துலா ராசியை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு கிடையாது, அதற்கு முன்னதாக இருந்த ஆண்டுகள் கூட ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு கடினமான காலகட்டமாகத்தான் இருந்தது. வரக்கூடிய இந்த புத்தாண்டாவது ஒரு நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக உங்களுக்கு இருக்குதா அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். ஆனால் இது வந்து ஒரு பொதுவான பலன். இப்போ துலா ராசியில் ஒரு பணக்காரரும் இருப்பார், ஒரு ஏழையும் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தினரும் இருப்பாங்க. அவங்கவுங்களுடைய சூழல் எப்படி இருக்குதோ அதற்கேற்றவாறு அந்த பலன்கள் என்பது மாறுபடும். மற்றபடி எல்லா விதமான முயற்சிகளும் உங்ககிட்ட தான் இருக்குது. எல்லாவற்றையும் பாசிட்டிவாக நீங்கள் பார்க்கும்போது நல்லதே உங்களுக்கு நடக்கும். அதனால் அதிகப்படியான பாசிட்டிவான ஒரு எண்ணங்களை நீங்கள் உங்களுக்கு உண்டாக்கி கொள்ளணும். உள்ளுக்குள் நல்ல எண்ணங்களை அதிகமாக நினைத்து கொள்ளுங்கள், சரிங்களா? சரி, ஏன்னா ஏற்கனவே கடந்த மூன்றரை ஆண்டு காலம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. இப்போ வரக்கூடிய ஆண்டு உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்றவாறு அமையக்கூடியதாக இருக்குதா இல்லையா இந்த பதிவில் பார்த்துடலாம். முன்னதாக சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து பதிவை பாருங்கள். குறிப்பாக ஒரு பத்து விஷயங்களை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வரேன். ஆகையால் அதிகப்படியான நேரத்தை நான் எடுத்துக்கொள்ள விரும்பலை. ஏற்கனவே இருந்த கருத்து மோதல், உங்கள் குடும்பத்தில் இருந்த கருத்து மோதல் பிரச்சனை, இது எல்லாமே ஒரு சுமூகமான முடிவுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டு வருங்க. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும், பிரச்சனைகள் தீரும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி வருது அப்படின்றதால கொஞ்சம் பயம்லாம் இருந்திருக்கும். இருந்தாலும் இந்த கருத்து மோதல், குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஏற்கனவே இருந்த பணச்சுமை, மனச்சுமை, இது எல்லாமே அகலக்கூடிய ஒரு சூழல் இந்த புத்தாண்டு உங்களுக்கு அமையக்கூடியதாக இருக்குது. மார்ச் மாதத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா, அதாவது குரு பெயர்ச்சிக்கு பிறகு ஒரு நல்ல ஒரு ஆரம்பம் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி என்பது கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீடு மனை அமையக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர் புதிய வீடு கட்டி குடிபெயரக்கூடிய அதிர்ஷ்டமும் உங்களுக்கு அமையுது. இதுவரையும் மனை வாங்கலை, வீடு கட்டலை அப்படின்னா அதற்கான முயற்சிகளும் உங்களுக்கு கைகூடும். நல்ல ஒரு சூழல் என்பது துளாராசிக்கு அமைதுங்க. குடும்ப பிரச்சனை முடிவுக்கு வருது. ஏன்னா ஒன்பதுல வந்து குரு பகவான் வராரு. அப்படி வரும்போது அவருடைய பார்வையானது உங்களுக்கு விழக்கூடியதாக இருக்குது. அதனால மனத்தாங்கல்கள் எல்லாம் தீருங்க. ஒரு கருத்து பூசல்கள்லாம் இருந்திருக்கும். விவாகரத்து வரையும் போயிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாம் இருந்திருக்கும். அது எல்லாமே திடீர்னு பனி போல விலகி ஒரு நல்ல அமைதியான நிம்மதியான சூழல் குடும்பத்தில் ஏற்படும். இதுவரை குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு குழந்தை பேறு உண்டாகும். திருமணம் கைகூடல பல தடங்கல்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண யோகம் அமைகின்றது. நல்ல வரனானது அமையும்.
மறைமுக எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை என்பது தேடி வரும். ராகு கேதுவுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பிள்ளைகளிடத்துல கொஞ்சம் நீங்கள் கனிவாக நடந்து கொள்ளணும். மற்றபடி எந்த பிரச்சனையும் கிடையாது. விரய செலவுகளை கட்டுப்படுத்துங்க. ஆன்மீக ஜோதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்க வாழ்த்துக்கள். இறைவனை முழுமையாக சரணடையுங்கள். கவலை வேண்டாம். சரிங்களா? அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.